ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் புரட்டாசி மாதம் பெருமாளை நம்ம வழிபடக்கூடிய முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, புரட்டாசி மாதம் வந்து பெருமாளை நம்ம துளசியால் அர்ச்சனை செய்யும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பல கோடி நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் ரொம்ப புனிதமான மாதம் தான் சொல்லணும். அன்றைய மாதத்தில் மாதம் முழுவதும் நம்ம பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால தான் அந்த மாதத்தில் நம்ம வந்து வீடு குடி போகிறதோ இல்லை மற்ற சில செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள், வளையக்காப்பு இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நம்ம தவிர்த்துக்க முடியாத விஷயங்கள், அதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். மற்றபடி வந்து திருமணமோ இல்லை வீடு குடி போகிறதோ இந்த மாதிரி விஷயங்களை புரட்டாசி மாதம் வந்து செய்யக்கூடாது. அதற்கான காரணம், ஒரே காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாதத்தில் முழுக்க முழுக்க நம்ம பெருமாளை வழிபாடு செய்யறது நமக்கு நல்லது அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இறை வழிபாட்டுக்காகவே புரட்டாசி மாதத்தை ஒதுக்கி வச்சுருக்காங்க. நம்ம பெருமாளை எவ்வளோ பல மலர்களை கொண்டு அர்ச்சித்தாலும் இந்த சின்ன ஒரு துளசியால் அர்ச்சிக்கும்போது நமக்கான பலன் வந்து பன்மடங்கு கிடைக்கும். பெருமாளுக்கும் மனசுக்கு மிகவும் உகந்த மலர் வந்து என்ன அப்படின்னா அது அந்த துளசி தான். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் வீடுகளில் புரட்டாசி மாதம் முழுக்க பெருமாளை வந்து துளசியால் 108 முறை வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். அவ்வளோ பலன்கள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு துளசி மாலை கட்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து பெருமாளுக்கு சாத்தி வழிபாடு செய்கிறதும் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த வீடியோவில் வீட்லேயே எளிமையான முறையில் துளசி மாலை எப்படி கட்டுறது அப்படின்னு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் சொல்கிறதையும் லிசன் பண்ணுங்கள், வீடியோவையும் வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரெண்டு விஷயமும் இதுலேருந்து கிடைக்கும். ஒரு குட்டி கதை மூலயமா துளசியோட முக்கியத்துவமும் துளசி வந்து நம்மளை எப்படி நம்ம லைஃப்பில் வந்து காப்பாற்றி கொடுக்குது அப்படின்றத பற்றியும் தான் இந்த வீடியோவில் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் எப்போவுமே காலையில் எழுந்திரிச்சு அவரோட விவசாய நிலத்தில் போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டு அங்கே இருக்கிற கீரைகளை பறித்து எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க ஊரில் வந்து கடை போட்டு விற்றுட்டு வருவார். இது அவர் டெய்லியுமே வந்து ரொட்டீனாக செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்படி போகும்போது அங்கே ஒரு வந்து குடில் இருந்தது. அந்த குடிலில் ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் பெருமாளுடைய சிலையை வச்சு அதுக்கு வந்து நல்ல துளசி மாலை சாத்தி துளசியால் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். இதே ஒரு ஒரு நாளும் இந்த குடிலை கடந்து போய் கீரை விற்றுட்டு வர அந்த விவசாயி வந்து பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துட்டு இருந்துட்டு அவர் மட்டும் போயிடுவார். அடுத்த நாள் வந்து இவர் போய் கீரையை வந்து அவரோட நிலத்தில் பறிக்கும்போது பக்கத்துலேயே நிறையா துளசிலாம் செடிகள் வளர்ந்துருந்ததை பார்த்தாரு. உடனே இந்த விவசாயிக்கு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றுச்சு. டெய்லியுமே குடியில் அந்த முனிவர் வந்து இப்படி பெருமாளை பூஜிச்சிட்ருக்காரு, ஆனால் நம்ம ஒரு நாள் கூட பெருமாளை நம்ம வாழ்க்கையில் பூஜித்த இதே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தார். அதனால் பரவாயில்ல, நம்மளால் பூஜை செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த துளசி இலைகளை பறித்து எடுத்துகிட்டு போய் அந்த முனிவர்கிட்ட கொடுத்து பெருமாளுக்கு பூஜை செய்ய சொல்லலாம் அப்படின்னு அந்த விவசாயிக்கு எண்ணம் தோணுச்சு. அதனால் கீரைகளை எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்க அந்த துளசி இலைகளையும் பறித்து எடுத்துகிட்டு தலையில் எடுத்துகிட்டு போனார். அப்படி தலையில் எடுத்துகிட்டு போகும்போது கீரை கட்டோட ஒரு சின்ன கருநாகம் வந்து இருந்தது. அதை அந்த விவசாயி கவனிக்கவே இல்லை. அப்புறமா அந்த குடில் பக்கம் போனவொடனே அங்கே இருக்க முனிவரை கூப்பிட்டு, முனிவரே, இது வந்து என்னோட நிலத்தில் வளர்ந்த துளசி இலைகள், என்னால் பெருமாளுக்கு பூஜிக்க முடியல, நீங்கள் தினமும் பூஜை செய்கிறீங்க, அதனால் இந்த துளசி இலைகளை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி முனிவர்கிட்ட கேட்டார். அப்போ முனிவர் வந்து அவரோட ஞான திருஷ்டியின் மூலம் அந்த விவசாயியோட பின்னாடி வந்து ஏதோ ஒரு உருவம் நிற்கிறத உணர்ந்த அவர் அந்த விவசாயிக்கிட்ட, பொறுப்பா 5 நிமிஷம் கழித்து நான் வரேன், கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட இருக்க அந்த துளசி இலைகளை நான் வாங்கிக்கிறேன், அது வரைக்கும் நீ வந்து துளசி இலைகளை தலையிலேயே வச்சிரு, கீழே இறக்காத அப்படின்னு சொல்லிட்டு குடிலுக்குள்ளே போனார். குடிலுக்குள்ளே போயிட்டு அவரோட ஞான திருஷ்டியின் மூலம் அந்த உருவம் யார் அப்படின்னா ராகு பகவான் தான். ராகு பகவானே, நீங்கள் எதற்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரை வழிபட்டு கேட்டார். ராகு பகவானும் முனிவரை வழிபட்டு, இந்த விவசாயியோட கிரக பலன்களின்படி அவரை நான் இன்னைக்கு வந்து தீண்டி அவரோட உயிர் போகணும் அப்படின்றது அவருக்கு இன்னைக்கு எழுதப்பட்ட கணக்கு. அந்த கணக்கை முடிச்சுட்டு என் கடமையை நிறைவேற்றிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு அந்த ராகு பகவான் வந்து முனிவர்கிட்ட பதில் சொல்கிறாரு. இதை கேட்டு முனிவருக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. அந்த விவசாயி மேலே முனிவருக்கு பரிதாபமும் ஏற்பட்டது. இந்த ஏழை விவசாயியோ காலை எழுந்திருச்சு கஷ்டப்பட்டு உழைச்சி அவருக்கு தெரிஞ்ச தொழிலை செஞ்சு அவர் வாழ்க்கையில் தான் வாழ்க்கை எளிமையாக கொண்டு போகிறாரு. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி வந்து அவர் துளசி இலைகளை பெருமாளுக்கு சாத்துறதுக்காக வந்திருக்க இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கே அப்படின்னு வருத்தப்பட்டு ராகு பகவான்கிட்ட இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு முனிவர் கேட்க, அதுக்கு வந்து ராகு பகவான், நீங்கள் பல நாட்களாக பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வரீங்க, இத்தனை நாள் நீங்கள் செய்ததற்கான புண்ணிய பலன்கள் உங்களுக்கு இருக்குமில்ல, அந்த பலன்களை விவசாயிக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதன் மூலயமா அவரை வந்து நான் தீண்டாமல் போயிடுவேன் அப்படின்னு ராகு பகவான் சொல்கிறதுக்கு முனிவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, கண்டிப்பாக என்னுடைய நான் செய்த இந்த பூஜையின் பலன்கள் எனக்கு இருக்கு என்றால் அந்த பலன்கள் வந்து கண்டிப்பாக விவசாயியை வந்து சென்றடையட்டும் அப்படின்னு வந்து முனிவரும் சொல்கிறாரு. இதை கேட்ட ராகு பகவான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அந்த புண்ணிய பலன்களை எடுத்துக்கிட்டு விவசாயியை தீண்டாமல் அந்த இடத்துலேருந்து மறைஞ்சு போயிடுறாரு. இதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த முனிவர் விவசாயிக்கிட்ட வந்து அவர் வச்சிருந்த துளசி இலைகளை வந்து மகிழ்ச்சியாக வாங்கிக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, விவசாயிக்கிட்ட டெய்லியுமே நீங்கள் வந்து துளசி இலைகளை பெருமாளுக்கு எடுத்துகிட்டு வாங்க, அதை நான் வந்து பெருமாளுக்கு சாத்தி அர்ச்சனை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
விவசாயியும் மகிழ்ச்சி அடைந்து சரிங்க ஐயா அப்படின்னு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இப்படி ஒரு நாள் பெருமாளுக்கு துளசி மாலை கொண்டு போய் கொடுக்கணும்னு நினச்ச அந்த விவசாயியோட வாழ்க்கையில் அவர் செய்த கர்ம பலன்கள், அந்த கிரகதோஷங்கள்லேருந்து எப்படி பெருமாள் விடுப்பு கொடுத்தாரோ அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் இந்த மாதம் முழுக்கதும் நம்ம வந்து துளசியால் பெருமாள் அர்ச்சனை செய்யும் பொழுது நமக்கு கோடி பலன்கள் கிடைக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.